ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். நைலான் ஜவ்வரிசியில் சாதாரணமாக பாயசத்துக்கு யூஸ் பண்ணுறது தான். அதை சேர்த்து அது கூட 1.25 கப் தண்ணி சேர்த்து இது ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் மாதிரி கெட்டியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பந்து மாதிரி இருக்கும். அழுத்தினா உங்களுக்கே தெரியும். அந்த ஸ்டேஜில் அடுப்புலேருந்து எடுத்துடணும். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா கெட்டியாயிடும். கொஞ்சம் திக்காக ஸ்டிக்கியாக ஒட்டுற மாதிரி வரும்போது அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் பாதாம், 1 டீஸ்பூன் முந்திரி சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு காஞ்ச திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு இப்போ அதே பாத்திரத்தில் வந்து 1.25 கப் கிட்ட மஞ்சள் பூசணிக்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்க வதக்க பார்த்தீங்கன்னாக்கா அது அப்படியே அந்த அடர்த்தி குறைஞ்சி நல்லா சாஃப்டாகி பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி சுருங்கி நல்லா சாஃப்டானதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச ஜவ்வரிசி வந்து அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு இந்த பூசணிக்காயும் இந்த ஜவ்வரிசியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நான் ஒரு 3/4 கப்பு கிட்ட வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்துட்டு உங்கள் இனிப்புக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நாங்கள் இனிப்பு நிறையா சாப்பிடுவோம், அதனால 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது நல்லா சாஃப்டான ஜெல்லி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அதாவது பிசு பிசுன்னு இருக்கணும். நல்லா சாஃப்டாக வரும், ஷைனிங்காக வரும். அது வரைக்கும் வந்து இது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி இது கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கையில் வந்துட்டு நல்லா பிசு பிசுன்னு ஒட்டும். இந்த ஸ்டேஜுக்கு வரணும், நல்லா ஷைனியாக இருக்கணும். அப்போது வந்து 2 கப் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம சர்க்கரை தான் சேர்த்துருக்கோம், ஸோ அதனால் பயப்பட தேவையில்லை, கொதிக்க வைக்கலாம். இது கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் 2 கிராம்பு அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் மட்டும் தட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ இது கூடவே வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்கிட வேண்டியது தான். ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான பரங்கிக்காய் பாயசம் ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.